வணக்கம் மக்களே, இந்திய அணி இந்த டெஸ்ட் போட்டியில ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு பிளேயர்களால மட்டும்தான் முடியும் அப்படின்னு தமிழக வீரர் ashwin தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய கில் தலைமையிலான இந்திய அணி அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாடி வராங்க. முதல் டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்துக்கு வெற்றி பெற்ற நிலையில ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில கம்பேக் கொடுத்த இந்தியா வெற்றி பெற்று தொடர ஒண்ணுக்கு ஒண்ணு அப்படின்ற நிலையில சமன் செஞ்சாங்க. இந்த நிலையில ரெண்டு அணிகளுக்கும் இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி லார்ட்ஸ் மைதானத்துல தொடங்கி பரபரப்பா நடந்துட்டு வருது. முதல்ல விளையாடிய இங்கிலாந்து அணி ஜோ ரூட்டுடைய சதத்தால் முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தாங்க. அபாரமா பந்து வீசிய பும்ரா அஞ்சு விக்கெட்ஸ் வீழ்த்தி அசத்தியிருந்தாரு. அதனைத் தொடர்ந்து விளையாடிய இந்திய அணியும் முதல் இன்னிங்ஸ்ல முன்னூத்தி எண்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தாங்க. சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்திய kl rahul சதம் அடிச்சு அசத்தியிருந்தாரு. ரிஷப் பண்ட் எழுபத்தி நாலு ரன்களும் ஜடேஜா எழுபத்தி ரெண்டு ரன்களும் அடிச்சு அசத்தியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து விளையாடிய இங்கிலாந்து அணி வாஷிங்டன் சுந்தருடைய அபாரமான சுழல்பந்து வீச்சால நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்களுக்கே சுருண்டுட்டாங்க. Joe Root, Jamie Smith, Ben Stokes முதலிய மூணு தரமான வீரர்களுடைய ஸ்டெம்புகளை தகர்த்த வாஷிங்டன் சுந்தர் நாலு விக்கெட்ஸ் வீழ்த்தி அசத்தினாரு. நூத்தி தொண்ணூத்தி மூணு ரன்கள் அடிச்சால் வெற்றி அப்படின்னு விளையாடிய இந்திய அணிக்கு இங்கிலாந்து பவுலர்கள் சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க. நாலாவது நாள் ஆட்டத்துடைய முடிவிலேயே இந்தியா ஐம்பத்தி எட்டு ரன்களுக்கு நாலு விக்கெட்ஸை இழந்துட்டாங்க. இந்த நிலையில அஞ்சாவது மற்றும் கடைசி நாள் ஆட்டம் தொடங்கிய நிலையில இந்தியா வெற்றி பெற நூத்தி முப்பத்தி ஐந்து ரன்களும் இங்கிலாந்து வெற்றி பெற ஆறு விக்கெட்களும் தேவையா இருந்துச்சு. களத்துல ரிஷப் பண்ட் மற்றும் kl rahul ரெண்டு பேரும் நிதானமான பேட்டிங்கை வெளிப்படுத்தி வந்து நம்பிக்கை கொடுத்தாங்க. ஆனா ஒரு அற்புதமான டெலிவரி மூலமா ரிஷப் பண்டுடைய ஆஃப் ஸ்டெம்பை ஆர்ச்சர் தகர்க்க kl rahul L B W மூலமா வெளியேற்றிய இங்கிலாந்து கேப்டன் ben stokes அசத்தினாரு. அதுக்கப்புறம் வந்த வாஷிங்டன் சுந்தரும் டக் அவுட் ஆக இந்தியா வெற்றி பெற கடைசி நம்பிக்கையா அனுபவம் நிறைந்த ஜடேஜா மட்டுமே இருக்காரு. அவருக்கு துணையா நிதிஷ் ரெட்டியும் இருக்கக்கூடிய நிலையில ரெண்டு பேரும் அணியை மீட்டு எடுத்துருவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். இந்த நிலையில தான் இந்த டெஸ்ட் போட்டியை குறித்து இந்திய அணியுடைய முன்னாள் வீரர் ரவிச்சந்திரன் ashwin சில முக்கியமான விஷயங்களை பேசியிருக்காரு. ashwin என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, kl rahul மற்றும் ரிஷப் பண்ட் மனசு வச்சா மட்டுமே இந்திய அணி இந்த தொடர்ல வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட ஜோஃப்ரா ஆர்ச்சர் இன்னும் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு தயாராகல அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஜோஃப்ரா ஆர்ச்சர் இன்னும் டெஸ்ட் போட்டிக்கு முழுமையா தயாராகல அப்படின்னு சொல்றதுக்கு நான் வருத்தப்படுறேன். முதல் இன்னிங்ஸ்ல அவர் சிறப்பா பந்து வீசினாரு. ஆனா ரெண்டாவது இன்னிங்ஸ்ல அவர் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கணும், அவர் பண்ணல. ஐம்பத்தி எட்டு ரன்களுக்கு நாலு விக்கெட் அப்படின்ற நிலையில ben stokes மற்றும் பிரைடன் காஸ் ரெண்டு பேரும் மட்டும்தான் சரியான நீளத்தை கண்டறிஞ்சு பந்து வீசிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு ashwin. அதே மாதிரி இந்த தொடர்ல இந்தியா வெற்றி பெறணும் அப்படின்னா அது ராகுல் மற்றும் ரிஷப் பண்டுடைய கைகள்ல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் கன்சிஸ்டன்சியா ஆடிட்டு வராங்க அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேரால மட்டும்தான் இந்திய அணியை காப்பாத்த முடியும் அப்படின்ற மாதிரி ashwin பேசியிருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.